Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு கோதுமை மாவு ரொட்டி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அடைன்னு கூட சொல்லலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பெரிய கப்பில் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ அடை செய்யணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கால் கிலோவுக்கு மேலே இருக்கும். இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் எவ்வளோ சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அதோட பொடியாக நறுக்குன கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூட பொடியாக நறுக்குன மல்லி இலை போட்டுக்கலாம். அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த அடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் ஒரு வாரமாகவே கோல்டு ஃபீவராக இருக்குது. அதனால தான் நான் இன்னும் ஸ்வீட்ஸ் வீடியோ, கார வீடியோலாம் நான் போட ஸ்டார்ட் பண்ணல. இன்றைக்கி தான் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால் இனிமேல் தான் தீபாவளி ஸ்வீட்ஸ் கார வீடியோ போடணும். சரி, இன்றைக்கி எனக்கே இது சாப்பிடணும் போல் இருந்துச்சு, கொஞ்சம் காரமாக. அதனால தான் அடை அடை வீடியோ செய்கிறேன். மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடை தட்டுற அளவுக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் லிக்விடாக தான் பிணையணும். அப்போ தான் தட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நல்லா வேகும். இப்போ இந்த அளவுக்கு மாவு லிக்விடாக இருக்கணும். அப்போ தான் நம்ம எடுத்து தட்டும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தோசைக்கல் அடுப்பில் போட்டு போட்டு தட்டிக்கலாம். இப்போ அடுப்பில் தோசைக்கல் போட்டோம். ஹீட் ஆயிடுச்சு, நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக கையிலையும் எடுத்து நம்ம தட்டிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க தட்டுற வரைக்கும். நல்லா சூடாக இருக்கும். பெருசாக ஒரே அடையாக கூட சுட்டுக்கலாம், இல்லை குட்டி குட்டியாக செஞ்சாலும் நம்ம செஞ்சுக்கலாம். தண்ணி தொட்டுட்டு நல்லா தட்டி விட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக சுற்றிலும் செஞ்சுக்கலாம் நம்ம.
ஒரே அடையாக கூட பெருசாக தட்டிக்கலாம். சீக்கிரம் கொஞ்சம் வேகிறது கொஞ்சம் இதாகும். குட்டி குட்டியாக இருந்தால் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். அவ்வளோதான். தோசைக்கல் பிடிக்கிற அளவுக்கு நம்ம அடைகளை தட்டிட்டோம். அவ்வளோதான் பிடிக்குது. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு தூக்கி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடைக்கு எண்ணெய் நிறைய தேவைப்படும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நல்லா எவ்வளோ எண்ணெய் வேணுமோ ஊற்றிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் தான் சேர்த்துறேன். மிதமான தீயில பொறுமையாக வேகட்டும். ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். ஒரு சைடு வெந்திருக்கு. மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். நிதானமாக தான் வேக வைக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் உள்ளேயும் வேகும். ஸ்பீடாக வச்சிட்டோம்னா மேலே சீக்கிரம் செவந்துரும், உள்ளே வேகாது. எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டுட்டோம். மறுபடியும் மிதமான தீயில வேக வச்சுக்கலாம். இப்பயும் கொஞ்சம் நம்ம எல்லா அடை மேலேயும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் எண்ணெய் ஊற்றுனால அடை டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சட்னி சாம்பார் எதுவுமே தேவைப்படாது. அப்படியே வெறும் அடையாவே நம்ம சாப்பிட்றலாம். வேகட்டும். இப்போ பாருங்கள், அடை ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தீயாமல் நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய சூப்பரான கோதுமை மாவு அடை ரெடி ஆயிடுச்சு. நைட்டு டின்னருக்கோ டிஃபனுக்கோ செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சைடிஷ்ஷே இதுக்கு தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் சட்னி சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.